ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 17, 2025. நாம் அனைவரும் மகான் ஆத்மாக்கள், அதிர்ஷ்டசாலி ஆத்மாக்கள். ஞானத்தின் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டோம். நமது சித்தத்தின் இருள் நீங்கிவிட்டது. தன்னைத்தான் கேட்டு பார்ப்போம். இனி அறிய வேண்டியது என்று மீதம் ஏதாவது இருக்கிறதா? உண்மையில் யார் நன்றாக ஈஸ்வரிய ஞானத்தை ஸ்டடி செய்கிறார்களோ, அதன் மீது அன்பு வைத்திருக்கிறார்களோ, அவர்கள் ஞானத்தின் வெளிச்சத்திற்கு வந்துவிடுகிறார்கள். ஞானக்கடலானவர் ஞானத்தின் வெளிச்சத்திற்கு நம்மை அழைத்து வந்திருக்கிறார். தன்னைத்தான் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டதை உணர்ந்து பார்ப்போம். யுகங்களாக மக்கள் இறைவனிடம் வேண்டி வந்தார்கள். எங்களுக்கு என்லைட்டன்மெண்ட் வேண்டும் பிரபுவே, எங்களை வெளிச்சத்திற்கு அழைத்து வாருங்கள் என்றார்கள். எங்களது அறியாமையின் இருளை போக்குங்கள் என்று வேண்டினார்கள். வேதங்களில் இந்த மந்திரங்களையெல்லாம் பாடி வந்திருக்கிறார்கள். ஆனால் அறியாமையின் இருள் அதிகரித்து கொண்டுதான் இருந்தது. இப்போது நாம் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டோம். இப்போது எந்த இருட்டிலும் இடிபட்டு கொண்டிருக்க கூடாது. வீணான விஷயங்கள் கூட மோசமான இருட்டாகும். கவலைகளிலும் குழப்பங்களிலும் வாழ்க்கையின் விலை மதிக்க முடியாத கணங்களை நாம் வீணடித்து கொண்டிருக்க கூடாது. பாருங்கள், நாம் ஞானத்தின் வெளிச்சத்தில் இருக்கிறோம். நமது நாலாபுறங்களிலும் பிரகாசமே பிரகாசமாக இருக்கிறது. நமது எண்ணங்களில் பிரகாசம் இருக்கிறது. நம்மிடம் தூய்மையின் பிரகாசம் இருக்கிறது. உயர்ந்த கர்மங்களின் பிரகாசம் இருக்கிறது. இவை அனைத்தும் நம்மை பிரகாசமாக்கி கொண்டிருக்கின்றன. எனவே ஞான சிந்தனையையும் அதிகரிப்போம். மேலும் ஞானத்தை ஒரு பலமாக அனுபவம் செய்வோம். ஞானத்தை மனனம் செய்வது நமது சிந்தனைகளை உயர்த்துகிறது. இந்த சிந்தனைகள்தான் நமக்கு பலத்தை வழங்குகின்றன. ஞானத்தின் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு சக்தியாக மாறிவிடுகிறது. அதற்காக அனுதினமும் சில ஈஸ்வரிய மகா வாக்கியங்களை நன்றாக சிந்தனை செய்து சிறிது எழுதுவோம். 5 வரிகளாவது எழுதி வைப்போம். இந்த கலையானது மிகுந்த உபயோகமானதாகும். இரவு உறங்குவதற்கு முன்னரும் சிந்தனை செய்து எழுதலாம். அதிகாலையில் நல்ல சிந்தனைகள் தோன்றினால் அப்போதும் எழுதலாம். சிலருக்கு முரளி கேட்ட பின்பு அழகான சிந்தனைகள் தோன்றுகின்றன. சில நேரங்களில் அழகான சிந்தனைகளின் பிரவாகம் ஊற்றெடுக்கும். அப்போதெல்லாம் எழுதி வையுங்கள். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மனிதரின் மனதிலும் அழகான எண்ணங்களின் ஊற்று ஒரு முறையாவது தோன்றுகிறது. அதன் மீது கவனம் செலுத்தினால், அந்த நேரத்தில் நீங்கள் எழுதத் தொடங்குவீர்களானால் அனுதினமும் அந்த நேரமானது உங்களுக்கு மிகுந்த பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த அழகான சிந்தனைகளை அவசியம் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அவை உங்களுக்கு மிகப்பெரிய சொத்தாகிவிடும், உங்களுக்கு வரமாக மாறிவிடும். அனுதினமும் நியமத்தை உருவாக்கிக் கொள்வோம். ஈஸ்வரிய ஞானத்தை ஸ்டடி செய்வதில் நான் அரை மணி நேரமாவது ஒதுக்க வேண்டும். முரளியை அனுதினமும் கேட்பது தனிப்பட்ட விஷயமாகும்.
ஆனால் அரை மணி நேரமாவது முரளியை சிந்தனை செய்து எழுத வேண்டும். நம்மிடம் ஞானத்தின் களஞ்சியம் இருக்கிறது. இது உலகில் வேறு எங்குமே இல்லை. இந்த உலகில் உள்ள அனைத்து சப்ஜெக்டுகளின் ஞானத்தையும் ஒரு புறம் வைத்தாலும் நம்மிடம் இருக்கும் அவ்யக்த முரளிகளின் ஞானத்தை மற்றொரு புறம் வைத்தால் நமது தராசின் தட்டுதான் அதிகமான பாரம் கொண்டதாக இருக்கும். எனவே நாம் நமது ஞானத்தின் பிரகாசத்தினை நல்ல முறையில் அதிகரித்து கொண்டே செல்வோம். நமது ஞானம் அதிகரிக்கிறது, நமது ஞானத்தின் பலம் அதிகரிக்கிறது என்ற உணர்வு நமக்கு ஏற்பட வேண்டும். ஞானம் நமது சிந்தனைகளின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் உணர்வு ஏற்பட வேண்டும். ஞானம் வெறும் கேட்பது மற்றும் கூறுவதோடு இருந்து விடாமல் பார்த்து கொள்வோம். இன்று முழு நாளும் நமது இரண்டு சொரூபங்களை விசேஷமாக பயிற்சி செய்வோம். நமது ஆதி சொரூபம், தேவ சொரூபம் முன்னிலையில் நின்று கொண்டிருக்கிறது. அது முன்னிலையில் நின்று கொண்டிருப்பதை ஒவ்வொரு மணி நேரமும் பார்ப்போம். தனக்குத்தான் இந்த நல்ல உணர்வினை ஏற்படுத்திக் கொள்வோம். இது நான் ஆவேன். முழுமையான தூய நிலை, அனைத்து குணங்களாலும் நிரம்ப பெற்ற நிலை, வளமான நிலை. என் முகத்தில் தெய்வீக ஒளி இருக்கிறது. அந்த ஒளி நாலா புறங்களிலும் பரவுகிறது. தங்கம் போன்ற உடல் இருக்கிறது. பின்னர் நமது பூஜைக்குரிய சொரூபத்தை பார்ப்போம். அது விஷ்ணுவின் சொரூபமாக இருக்கலாம் அல்லது விநாயக சொரூபமாக இருக்கலாம். அஷ்டபுஜாதாரி தேவி, சீதலா தேவி என்று உங்களுக்கு பிடித்தமான சொரூபத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். முன்னிலையில் அந்த சொரூபத்தை பார்த்து நல்ல உணர்வினை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இது நானே ஆவேன். நான் எவ்வாறு இருக்கிறேன் என்று நன்றாக சிந்தித்து பார்ப்போம். ஓம் சாந்தி.